அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. இவர் சொன்னால் அது மிகச்சரியாக இருக்கும், அவருடைய கருத்தில் தவறு என்பதே ஏற்படாது என்று சொல்லுவதை இஸ்லாம் அனுமதிக்கிறதா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. மார்க்க விஷயங்களில் ஏதேனும் விவாதம் ஏற்படும் பொழுது மக்களுக்கு மத்தியில் எழக்கூடிய கருத்து மோதலுக்கு தீர்வை தேடி நான் இவரிடம் கேட்கிறேன், நான் அவரிடம் கேட்கிறேன், அவர் சொன்னால் அந்த கருத்து மிகச்சரியாக இருக்கும், இவர் சொல்லக்கூடிய கருத்துகளில் எந்த தவறும் ஏற்படாது என்று சொல்லுவதை பரவலாக நாம் கேள்விப்படுகிறோம். இவ்வாறு சொல்வதற்கு இஸ்லாத்தில் அனுமதி உண்டா என்பதே இந்த கேள்வியின் சாரம்சம். அன்பானவர்களே, இப்படி சொல்லுவதாக இருந்தால், அதாவது இவர் ஏதேனும் ஒரு கருத்தை சொன்னால் அதில் எந்த தவறும் ஏற்படாது, இவர் சொல்லுவது 100% சரியாக இருக்கும் என்று சொல்லுவதாக இருந்தால் அந்த உத்தரவாதத்தை அல்லாஹுவுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாமிய பார்வை. இறை தூதர்களாகவே இருந்தாலும் வஹி மூலம் சொல்லக்கூடிய கருத்துகளுக்கு இந்த உத்தரவாதத்தை கொடுக்கலாம். அது தவிர தங்களுடைய சொந்த கருத்தாக இறை தூதர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களாக இருந்தாலும் அவற்றிற்கும் இந்த உத்தரவாதத்தை கொடுக்க கூடாது என்பதை இஸ்லாம் மிக தெளிவாக சொல்லுகிறது. ஏனெனில் மனிதர்கள் பலவீனமானவர்கள், மனிதர்கள் தவறு செய்யக்கூடியவர்கள், மனிதர்கள் மறதியாளர்களாக படைக்கப்பட்டவர்கள். இப்படி ஏராளமான பலவீனங்களுக்கு சொந்தக்காரர்களாக மனிதர்கள் இருக்கும் பொழுது அவர்கள் சொல்லுவது 100% சரியாக இருக்கும் என்று சொல்லுவதோ, அவர்களுடைய கருத்துகளில் எந்த தவறுமே ஏற்படாது என்று சொல்லுவதோ தவறான நிலை. இதை புரியாமல் இந்த ஆலிம் சொன்னால் அதில் தவறே ஏற்படாது, அந்த ஆலிமுடைய பயானில் குறையே ஏற்படாது என்றெல்லாம் நம்புவது மூடத்தனம். யார் இப்படி நம்புகிறார்களோ அவர்கள் அல்லாஹுடைய அந்தஸ்துக்கு அந்த ஆலிமை கொண்டு போய்விட்டார் என்பதுதான் இதற்கு பொருள். எப்படி அல்லாஹுவை நம்ப வேண்டுமோ அந்த நம்பிக்கைக்கு தகுதியாக ஒரு மனிதரை கொண்டு போய் வைப்பது இஸ்லாத்தின் பார்வையில் ஷிர்க். எனவே நான் அறிந்தவரை ஓரளவு இவர் சரியாக சொல்லுவார், எனக்கு தெரிந்தவரை இவருடைய கருத்துக்கள் ஓரளவு சரியாக இருக்கும், இப்படித்தான் மனிதர்களை பேச வேண்டுமே தவிர இறை அந்தஸ்து மனிதர்களுக்கு இருப்பதாக சொல்லுவது தவறு என்பதை கவனத்தில் கொண்டு ஒருவர் ஒரு செய்தியை சொல்லுகிறார், அதற்கு திருக்குரானிலிருந்தும் ஆதாரபூர்வமான நபி மொழிகளிலிருந்தும் அவர் சான்று கொடுக்கிறார் என்றால் அதை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். தன்னுடைய சொந்த கருத்தாக அல்லது எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் போகிற போக்கில் அப்படியே பேசிக்கொண்டு செல்கிறார் என்று சொன்னால் அவற்றை மறு பரிசீலனை செய்து அதற்கு பிறகே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.